Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லாருடைய ஃபேவரட்டான Vegetable biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி உதிரி உதிரியாக நம்ம ஹோட்டலெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அதே டேஸ்ட்லேயே நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். இப்போது வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது இந்த பிரியாணி வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூடவே ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் இதை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயத்தை கோல்டன் கலர் வர வரைய நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பீன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஊற வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த காய்கறி எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து இதோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு மாறாமல் இருக்கும். கடையில் வாங்கினது சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து பிரியாணியோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைய நீங்கள் வீட்டிலையே அரைச்ச இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை ஸ்மெல் வந்து நல்லா போகணும், அந்தளவு வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ரெண்டு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்குறதுக்காக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வந்து வேகமாக வதங்கி வரும். இப்போது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான காய்கறி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் இந்த மாதிரி காய்கறிகள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போது ஓரளவு வதங்கி வந்திருக்கு. இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஹோம்மேட் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் அரைச்ச மசாலா இல்லைன்னா கடையில் வாங்கின பிரியாணி மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஊற வச்ச சோயாவையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சோயா சேர்த்து பண்ணும்போது இந்த பிரியாணி வந்து இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போது கலந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு வந்து நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி வந்து கரெக்டான அளவில் வெந்து வரும். அதே மாதிரி பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக அடி பிடிக்காமல் சூப்பராக வரும். இப்போது அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போது குக்கரை மூடி விட்டுடலாம். ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வரும். இப்போது ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. ப்ரெஷரை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.